வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நம்ம நீர் மேலாண்மை சம்மந்தமாக பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக இன்னும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இப்போது நம்ம செடிகளுக்கு நீர் கொடுக்கும்போது கவனமாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், செடிகளை நாம் அந்தந்த வகைப்படுத்தி வைக்கணும். அதாவது சில செடிகளுக்கு அதிக நீர் தேவைப்படும், சில செடிகளுக்கு வந்து குறைந்த அளவு நீர் போதுமானது. இப்போ உதாரணமாக பாருங்கள், இது அடிநீரத்துக்கு நான் நீர் கொடுக்குறேன். எனக்கு தெரியும் இது இது சம்மந்தமாக. ஆனாலும் கூட நான் அதிக தண்ணீர் தேவைப்படுற, இப்போ செம்பருத்தி இருக்குது, செம்பருத்திக்கு தேவை அதிக தண்ணி தேவைப்படும். இப்போ பூச்செடிங்க இருக்குது, இதெல்லாம் நாள்தோறும் த தண்ணி தேவைப்படும். ஆனால் அடிநீரத்துக்கு வந்து தண்ணி கம்மியாக தேவைப்படும். இப்படி செய்கிறது தவறு. இப்போ எனக்கு இடம் இல்லாதனால நான் வச்சுருக்கிறேன். ஆனாலும் எனக்கு தெரியும் நான் எவ்வளோ தண்ணி கொடுக்கணும்னு தெரியுதுனால நான் குறைஞ்ச ஒரு சும்மா அது பாருங்கள், அப்படி அப்படி பாய்ச்சுவேன், அவ்வளோதான். இங்கே இப்படி இல்லை, பாருங்கள், தொடர்ந்து இங்கே நீர் கொடுப்பேன். இங்கே வந்து சும்மா ஜஸ்ட்டு அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிடுவேன். கள்ளி செடிகளுக்கும் இதுக்கும் நீங்கள் கவனமாக வந்து செடிகளை அடுக்கும் போதே உங்கள் மாடியில், மாடி தோட்டத்துலேயோ உங்கள் தோட்டத்துலேயோ உங்கள் நர்சரியிலையோ கள்ளி செடிகள் தனியாக, தினமும் நாள்தோறும் வந்து தண்ணி கொடுக்க வேண்டிய செடிகள் தனியாகன்னு சொல்லிட்டு ஒரு வகைப்படுத்தி வச்சுடுங்க. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் நீர் அதிகமாக உள்ள த செடிகள் ஒரு வகையும், குறைந்த அளவு நீர் வேண்டும், அதாவது குறைஞ்ச அளவு நீர் தேவைப்படுற செடி இன்னொரு வகையாக நீங்கள் பிரிச்சுக்கிங்க. இப்படி பிரிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எளிமையான முறையில் நீங்கள் அந்த நீர் மேலாண்மையை மெயின்டைன் பண்ண முடியும், அதை நிர்வகிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் நாம் தேவை தேவையுள்ள செடிங்க தேவையற்ற செடிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நீர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவோம். நமக்கு தெரியாத அளவில் வந்து நீர் அது வாங்குச்சுன்னு சொன்னால், குடிச்சதுன்னு சொன்னால் செடி செடி அழுகல் என்ற அறிவியல் இதில் மூச்சு திணறி இறந்து போயிடும். நம்ம சொல்கிறது அப்படி சொல்லிடலாம். வேர் அழுகி போச்சுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அவ்வளோதான். அது தண்ணியில் நம்ம முக்கணும், முக்கி முக்கி நம்மளை அதிகமாக தண்ணியில் முக்கி எடுத்தால் என்ன ஆகும்? நம்ம நீர் நுரையீரல்கள் நுழைஞ்சு இறந்து போகிற மாதிரி செடிகள் வந்து வேர் அழுகல் இதுக்கு ஆளாகிடும். அதனால் வகைப்படுத்திக்கிங்க, உத்து கவனிங்க. ஒவ்வொரு செடிக்கு வந்து நல்ல எவ்வளோ தேவைப்படுது. கள்ளி செடி அப்படி பிரிக்க நம்ம முடியல, நம்மளால் பிரிக்க முடியல, குறைஞ்ச இடம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற அந்த இடங்களில் நாம் என்ன செய்யணும்னா, நான் இப்போ உங்களுக்கு காட்டினேன் இல்லையா, டக்குன்னு சொல்லிட்டு நீரை அப்படி கொண்டு போய் அப்படி கொண்டு வேக வேகமாக கொண்டு போயிடுது. சும்மா லேசாக வந்து அதுக்கு வேர்களுக்கு போனால் போதும், அதிக அளவு அளவு தேவையில்லை. இது இப்போ பிரம்ம கமலம் பார்க்குறீங்க, இப்போ நல்லா தண்ணி வாங்கும். அது பாருங்கள், நல்லா தண்ணி, இது கொஞ்சம் நல்லா தண்ணி வாங்கும். இது அக்லோனிமா, இதுக்கும் நம்ம நம்ம குளிர்ச்சியாக வந்து தண்ணி கொடுக்கணும். நான் மண் வந்து நல்ல வடிகால் வசதி கொண்ட மண்ணை வச்சுருக்கிறேன், அதனால் கவலையே கிடையாது.
இப்படி நீட்டு நீர் ஊற்றும் போது நீங்கள் கவனமாக இருப்பதோடு, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், தண்ணி செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சறதுன்றது குழந்தைகளுக்கு பால் ஊட்டுற மாதிரி. அதனால் நீங்கள் அதுக்கு கவனம் தேவை. எவ்வளோ பால் தரணும் அந்த குழந்தைக்கு, வயிறு நிரம்பிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கவனமாக இருக்கணும். அதே ஈஸியாக நீங்கள் அதை நீர் மேலாண்மை க கையாளணும்னு சொன்னால் எளிதான முறையில் நீங்கள் த செடிகளை தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சுருங்க. அதிக தண்ணி தேவை செடிகள், ஓரளவு மிதமான தண்ணி தேவையான செடிகள், இது மாதிரி கள்ளி செடிகளோ அடினியமோ குறைந்த அளவு நீர் தேவையான செடிகள்னு சொல்லிட்டு பிரிச்சுட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் அழகாக வந்து அந்த செடிகளை வந்து நீர் பாய்ச்ச முடியும், நீர் தர முடியும், அதாவது பால் ஊட்ட முடியும். அது வளமாக வந்து அந்த குழந்தைகளும் இருக்கும். இந்த கருத்து உங்களுக்கு வலியுறுத்த தான் இந்த வீடியோ. நன்றி. இறைவன் நாடினா மீண்டும் இன்னொரு காணொலியில் நம்ம சந்திப்போம். நல்லது நண்பர்களே.